ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த காணொளியில நீங்கள் பார்க்க போறது யாழ்ப்பாணம், வவுனியா, கொழும்பு.
வர போடுங்க யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு நெடுங்கேணி.
ஓகே, எடுத்தாச்சு.
அம்மா காட்டு காட்டு சொன்னார்ல, அந்த அம்மா இங்கெல்லாம் இருக்கு.
ஓ
மூளை கடை இருக்குல்ல,
ஓ சொன்னவர் பிரபா.
அம்மா
இது வந்து முருகண்டி பிள்ளையார். இந்த முருகண்டி பிள்ளையாரை இன்றைக்கு கும்பிட்டு கொண்டு இந்த காணொலியை நாங்கள் ஆரம்பிப்போம். என்ன
தம்பி கழுவலையா?
கழுவோணும் ஜானுசன்,
கழுவணும் போ.
கழுவுங்க. நாங்கள் முருகண்டி பிள்ளையாருக்கு வந்த நாங்கள் ஜான்சன். இந்த முருகண்டி பிள்ளையாருக்கு நான் சின்ன வயதில் இருக்கேக்கே எத்தனையோ தரம் இதை தாண்டி இந்த கோயிலை கும்பிட்டுட்டு நாங்கள் கொழும்புக்கு போயிருக்கிறோம். அந்த ஞாபகங்களோட இந்த முருகண்டி பிள்ளையாரை சுற்றி கொண்டு வர போகிறேன். இப்படியே நாங்கள் சுற்றி வாரோம் கோயிலை. இது கோயிலின் வெளிப்புறம் வந்து இப்படியே சுற்றி வந்து இந்த பிள்ளையாரை கும்பிட்டு கொண்டு நாங்கள் தொடர்ந்து நல்லூர் கோயிலுக்கு போக போகிறோம். ம்.
நாலு பேக்
நாலு பேக்கா தூக்கி கொடுக்கக்கூடிய மாதிரி ஏதோ ஆறனே வெளியில கச்சான் வாங்கி சாப்பிடுங்க.
பிரமாண்ட கூட்டாளே அவங்க ஃபாரின்லேருந்து வந்திருக்கீங்க. இப்போ அங்கேருந்து அனுப்பிவிட்டவர்.
ஆ ஆ ஆ இப்போ ஒரு வெளிநாட்டுக்கார ஆக்கெல்லாம் ஃபோன் பண்ணவங்க கச்சானுக்கு.
ம்
அப்படியே கச்சானையும் வாங்கி கொண்டு எங்களோட பயணம் தொடர்கிறது.
யாழ்ப்பாணத்தில் ரோட்டெல்லாம் இயக்கம் ஆமி அடித்து பிரச்சனை பார்க்க நேரம் இதுக்காக தான் சாமானை கட்டி இந்த கடை கடத்தல் இந்தியா கடத்தல் எல்லாம் இதெல்லாம் நடந்தது எல்லாம் இந்த ஏரியா தான்.
பாவம்.
முன்பு தான் போகணும். எங்கே போகணும்? சாப்பிட்டு
ம். அடுத்த முறை அடுத்த முறை வாரன்.
வீடியோலாம் எடுக்கிறான் பார்த்தீங்களா? நல்லா இதுதான் பாலம், இதுதான் சங்குப்பட்டி புதிய பாலம்.
சங்குப்பட்டி பாலம் அடிச்சமனைக்கு நான் போயிருக்கிறேன். அந்த பக்கமும் பார்த்தேன் நான், இந்த பக்கமும் பாக்குறேன். இப்ப வந்துட்டுது. ஆ சிவலிங்கமே.
இந்த கல்யாண வீட்டு வெட்டிங் ஃபோட்டோக்கள் அதுகள் இதுகள் எல்லாம் வந்து இதுக்காக எடுக்கலாம்.
ஆ
இதுதான் அதான் பூங்கா.
நல்லூர் முருகன்கிட்ட வந்திருக்கிறோம். இது வந்து மிகவும் பிரசித்தி வாய்ந்த நல்லூரில் இருக்கிற நல்லூர் முருகன் கோயிலுக்கு தான் போன நாங்கள். நல்லூர் முருகனுக்கு வந்த நாங்கள். முருகன் பிரசாதம் வந்திருக்குது.
ம்.
ஓகேயா?
இந்த நல்லூர் கோயிலில் தந்த அவலையும் வேண்டி சாப்பிட்டு கொண்டு பொங்கலையும் வேண்டி சாப்பிட்டு கொண்டு அப்படியே எங்களோட பயணம் தொடர்கிறது. பிரச்சனை என்னென்றால் உள்ளுக்குள்ளே நாங்கள் காணொலி எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அதால் நான் வெளிப்புறத்தை மட்டும் ஒரு ரெண்டு நிமிடம் அப்படியே சுற்றி எடுத்துக்கொண்டு அப்படியே தொடர்ந்து நாங்கள் அடுத்த பக்கத்துக்கு போக போகிறோம்.
ஓரம் எடுத்து அப்படியே கீழே எடுத்து ஓகே.
நல்லூர் அடியில் லிங்கன் ஐஸ்கிரீம் லிங்கன் ஐஸ்கிரீம் குடிக்க. யானிசன் வந்து கோயிலை கும்பிட்டாரோ என்னவோ தெரியல, ஆனால் இந்த ஐஸ்கிரீம் எண்ணத்திலேயே நின்றார். அப்போ ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். ஜானசன் எங்கே வந்து நிற்கிறீங்க?
Lingam Cream House.
இல்லை பிலாத்து கேட்கல.
Lingam Cream House.
How was it, Jonathan? Jonathan, how was it?
It's good.
என்ன வேண்டி நீங்க மைலோவா? சின்னக்கா எது பிடிச்சாலும் ரெண்டுல ஒன்று எடுங்க, எதுண்டாலும் எடுங்க, எல்லாம் உண்டுதான். மகளுக்கு எதுக்கு அனுப்பி விடுவோம், அப்பா நல்லா என்ஜாய் பண்றார்.
வீட்டே ஐஸ்கிரீம் இருக்குதானே.
நல்ல வீட்டு
ம்.
லிங்கனில ஐஸ்கிரீம்.
ஐயோ கடவுளே, இப்ப இதே போட்டுன்னா எங்கட நர்சாயாலெல்லாம் ஒசில பிள்ளைகள் அங்க.
சின்னக்கா ஐஸ்கிரீம் என்ன சொல்லுது? பிளத்து காய்ச்சா தான் நாங்கள் அக்காவுக்கு பாவுக்கு எல்லாம் கேட்கும்.
ம்.
நல்லூர் கோயிலெல்லாம் முடிச்சு கொண்டு ஒரு பத்து மணி இருக்கும் நாங்கள் கோண்டாவிலுக்கு போய்க்கல. இது வந்து இவேண்ட வீடு வந்து கோண்டாவில தான் இருக்குது. செல்வமக்கா செல்வமண்ணான்னு சொல்கிறது இவைய நாங்கள். எங்களோட வீட்டுக்கு பக்கத்து வீட்டை இருந்தவ. எத்தனையோ நாள் செல்வமக்கா எனக்கு சமைச்சு சாப்பாடு தந்திருக்கிறா. அதை மறக்காமே ஒரு கால் நான் போய் பார்க்க வேணுமென்று மனதில் நினைச்சு கொண்டு தான் போனேன் நான் போகைக்குள்ளேயே. அந்த வகையில் அவன்ட வீட்டை போய் அங்கே இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அளவு தான் நான் இருந்திருப்பேன். அவ்வளவு நேரம் பற்றாக்குறை இருந்தாலும் கூட மிகவும் ஒரு சந்தோஷமாயும் திருப்தியாயும் இருந்தது எனக்கு அந்த நாள்.
யாழ்ப்பாணம் எல்லாம் சுற்றி அடிச்சு கொண்டு இப்போ நீங்கள் பார்க்குற காணொளி வந்து வவுனியா. அதாவது நான் யாழ்ப்பாணத்தில் நிற்கவே இல்லை, அப்படியே வவுனியாவுக்கு நாங்கள் வந்துட்டோம். அப்படியே வந்து இப்போ நாங்கள் கடைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்குறீங்கள். வவுனியாவும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும் இப்படித்தான் இருக்குது.
தம்பி, நீங்கள் வளர்ந்து அங்கே உழை வேலைக்கு போய் என்ன வேண்டி தருவீங்க ஆச்சிக்கு? ஆ, வளர்ந்து என்ன செய்வீர்கள்?
வந்து வந்து திரும்பி பார்க்க வருவோன்னு சொல்லுங்க.
பாப்பியலா என்ன?
பார்க்க வந்து எல்லாம் ஓ அன்பு.
ஆ, பாப்பியலா என்ன? ஆ, அம்மா அப்பா பார்க்குறது நீங்கள் பார்க்கணும். பார்க்குறீங்களா? ஆ, ஓ மட்டும் சொல்லுங்க. என்ன வேண்டி தருவீங்க?
ஆச்சிக்கு என்ன விருப்பம் கேளு.
என்ன வேண்டி தருவீங்க சொல்லுங்க.
ஆச்சிக்கு என்ன விருப்பம்?
ஆ,
சாப்பாடு.
சாப்பாடு.
ஆ, ஆச்சி தான் சாப்பாடு வேகமாக சமைச்சு போடுறாவே.
வேற வேற
இது வந்து ஆச்சியும் ஜானுஷனும். வவுனியாவில் நாங்கள் இருந்த நாங்கள் அப்போ ஆச்சி தான் எங்களை பார்த்து சமைச்சு சாப்பாடு எல்லாம் தந்தவா. அவளோட தான் ஜானுஷன் வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார்.
ஓ மட்டும் சொல்லேன் ஐயா.
யார் வேண்டி தருவீங்க சொல்லுங்க.
ஜம்புக்காய் சாப்பிட்றோம். பிரவா வாங்கி கொண்டு வந்தது.
யாரு காசு போடுது? சாவுக்கு.
ஜானசன் ஜானசன் ஜம்புக்காய் சாப்பிட்றார் ஃபர்ஸ்ட் டைம்.
கொட்டுறதுக்கு பார்த்து சாப்பிடணுமா?
பிரபா மாமா வாங்கி கொண்டு பிரபா மாமா வாங்கி கொண்டு வந்தது.
இருந்து சாப்பிடும், இருந்து சாப்பிடும். நாளைக்கு நல்ல கொத்து சாப்பிடுவீங்களா?
காட்டுறதுக்கு ஆச்சி பாவக்காய் வெட்டி சமைக்கிறா.
அடுத்த நாள் காலமே எல்லாரும் சேர்ந்து சமைக்கிறோம்.
சரி, அந்த
பைத்தங்காய் பைத்தங்காய் உடைக்கிறோம். இது வெங்காயப்பூ.
அந்த அதை காய்ச்சி தான்
வெங்காயப்பூ என்ன வரையே வெங்காயப்பூ வர பைத்தங்காய் பிரட்டல்.
காய்ச்சி தான் காய்ச்சி தான்.
இப்படியே நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு சீரடி கோயிலுக்கு போக போகிறோம். வவுனியாவிலே ஒரு சீரடி கோயில் இருந்தது பக்கத்தில். அப்போ அந்த கோயிலுக்கு நாங்கள் ஆட்டோ பிடிச்சு போகிறோம்.
ஒரு சில நேரம் சொல்லுவேன், ஆச்சியை விட்டுட்டு வர மாட்டேன். ஆச்சியை வேணா மாமி வீட்டை விட்டுட்டு வாங்க.
இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் கதை பேசி போட்டு நாங்கள் இப்போ சீரடி கோயிலுக்கு வெளிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். வவுனியாவில் இருக்குது. இந்த வவுனியா நகரப்பகுதி இப்படித்தான் இருக்கும். இது ஒரு பகல் நேரம் என்றபடியால் உங்களுக்கு கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான் இந்த பாபா கோயில் முன்பக்கம். அப்படியே நாங்கள் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இனி நாங்கள் பாபாவை எல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் போ வீட்டை திரும்பி போய் கொண்டிருக்கைக்குள்ள இந்த பழக்கடையை கண்டுட்டோம். பழக்கடையில் நிறுத்தி கொஞ்சம் பழங்களும் வாங்கி கொண்டு வீட்டை போன நாங்கள். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
சாப்பிடுவாங்க.
என்னது வாட்டர்மெலனோ?
பாத்துதான் நாளை காலை சாப்பிடுற மாதிரி இருக்குமா? நாளைக்கு சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
ஏன் ஐயா நீங்கள் ஆ நீங்கள் பிக் பண்ண போறீங்களா?
என்ன வேணும் உங்களுக்கு?
Just don't get one with too much water. They
water வேண்டாமா?
Don't get one with too much water.
நீ பார்த்து எடு, உனக்கு எது விருப்பம்?
அதுதான் உங்களுக்கு, அதுதான் உங்களுக்கு தான் வேணும் பழம்.
ஆ ஓ இவருக்கு தான் எடுக்கிறார்.
I'll, I'll eat it regardless.
அந்த பப்பா பழம் வேணுமா? சாப்பிடுவியா பப்பாயா?
பழம் சாப்பிடுறதா
சாப்பிடுவியா?
தம்பி சாப்பிடுறாண்டா
You don't like? அவனுக்கு வேண்டாமா? வாட்டர்மெலன் தான் வேணுமா?
Then I really
This, this is nice. Outside they sell it too, right? Huh? Yeah, you want to try? தம்பி ஒரு கொஞ்சம் கிரேப்ஸும் தாங்க.
But how much is it?
அதை பற்றி பிரச்சனை இல்லை. அது ஒரு ரோட்டு கடையில் நின்று நானும் சின்னக்காவும் ஜானசனும் பழம் வாங்குறோம். பழங்கள்
இது திங்கள் வேணும்
அவளா நான் தம்பி எவ்வளோ? ஆ
எவ்வளோ?
எழுநூத்தி எண்பது.
இந்த பழம் என்ன விலை? ஒரு கிலோ பழம் நூற்றி நாற்பது.
எண்ணூத்தி எண்பதா எழுநூத்தி எண்பதா?
இன்னொரு பேக்கு போட்டு சொல்லுங்க.
ஓகே, thank you. நூற்றி எழுபதா? வெத்தில வாங்க போறோம்.
இப்படியே பழங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வர இரவாயிட்டுது. அப்படியே நாங்கள் வீட்டை போக போகிறோம். கனடாவில் வந்து நாங்கள் தவளையை பார்க்குறதும் அரிதாத்தான் இருக்கும். அதால் தவளையையும் ஒரு வீடியோ எடுத்துக்கொண்டு அப்படியே நாங்கள் வெட்டி பேச்சு பேசி கொண்டு இருக்கிறோம். இதில் இருந்து அடுத்த நாள் எழும்பி வெளிக்கிட்டு நாங்கள் கொழும்புக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது கொழும்பு மாநகரம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சின்னக்காண்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வீடு. அங்கே வந்து அந்த ஆண்டியும் நல்ல வடிவாக எங்களை எல்லாம் கவனித்து வ கதைச்சு மிக்சர் எல்லாம் சாப்பிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு தான் நாங்கள் வந்த நாங்கள். பழைய கதையெல்லாம் கதைச்சு என்னுடைய கணவருண்ட சின்ன பிள்ளையில எடுத்த படங்கள் எல்லாம் நிறைய வச்சிருந்தவா, அதையெல்லாம் பார்த்து நானும் அதை ஒரு கொப்பி எடுத்துக்கொண்டு அப்படியே நாங்கள் வீட்டை போகிறோம்.
அந்த காலத்துலயே லோரிலே வர விட மாட்டாங்க.
சொன்னீங்களா? ஆ. அங்கேயெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டை வந்தா வீட்டில் வந்து இடியப்பந்தான் இரவு சாப்பாடு.
இடியாப்பம் போசிச்சு போட்டு
ஆ
ரெக்கார்ட் பண்றீங்க.
இடியப்பம்
போடுறது எப்படின்னு. ஓகே, அது பாருங்க, எனக்கு கொஞ்சம் தண்ணி விடவான்னு பாருங்க.
இந்த காணொளி எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு காணொளி. உங்களுக்கும் இந்த காணொளி பிடிச்சிருக்கும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், குட் நைட்.